ஸ்கின்னுக்கு ஒரு ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
Okay bro.
So அதோட மெட்டீரியல் வந்து மேட் ஃபினிஷ் உங்களுக்கு.
இதெல்லாம் மேட் ஃபினிஷ், மேட் ஃபினிஷ்ல 150 உங்களுக்கு. இது இப்போ நம்ம கையில பிடிக்கிறதுக்கு இப்படி இருக்கு, மொபைல் பின்னாடி ஒட்டினதுக்கு அப்புறம் வேற மாதிரி இருக்கும்ல
உங்களுக்கு கட்டிங் கொடுத்து மொபைலுக்குன்னு வரும்போது அது லுக்கே மாறி.
லுக்கே மாறும்.
வந்து ஸ்கின் ஒட்டி அது மேல நான் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கேன்.
ஓ, ஸ்கின் ஒட்டி அது மேல நீங்க ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கீங்க இப்போ.
கொடுத்துருக்கு இப்ப.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அதனால அது உங்களுக்கு கீழே போட்டாலுமே ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
ஒண்ணுமே ஆகாது.
நீங்க கீழே போடுங்க, கீழே இல்லை கீழே போட்டீங்கனாலுமே ஒன்றும் ஆகாது.
இல்ல வேணாங்க சார், வேணாம். ஐயோ
இதுதான் அதோட
சாங் ஆட் பண்ணனாலுமே நம்ம கோடு மூலியமா சாங் ஆட் பண்ணலாம்.
இல்ல ப்ரோ, புரியல ப்ரோ, என்ன சொல்றீங்க?
இது ஆக்சுவலாக உங்களுக்கு நம்ம உங்களுக்கு
ஏன் இப்படி கேக்குறேன்னா, இது என்னது எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் டைம் நான் கேக்குறேன்.
Let's leave for an eternity. We'll sail across the lights beyond the sky. I'll be with you eternally. I'm an addict for your love, it keeps me high, keeps me high.
ஒட்டி காட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங்கே தெரியும்.
கைஸ் ஆக்சுவலா பாதி வந்துருச்சு பாத்தீங்கன்னா, என் கையில இருக்கும்னு நினைக்கிறேன். மீதி பாதி வந்து உள்ளதா இருக்கு. ஓ, இது வந்து பாதி கட்டு வந்துருமா?
பாதி கட், சென்டர் கட்டோட வந்துடும்.
ஓ, சென்டர் கட்டு. ஓ, இந்த மாதிரி வந்துரும்.
இந்த இடத்துல கட்டிங் வருதா,
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
3 லேயர்ல வரும்.
3 லேயர், அதாவது கீழே மேல அந்த ஷீட்டை எடுத்துடலாம். ஓகே ஓகே ஓகே.
கீழே ரெண்டு ஷீட் போயிடும், உங்களுக்கு மேலே ஒரு ஷீட்டு வந்துடும், நடுவில் தான் இது வந்து உங்களுக்கு.
மேல என்ன மாதிரி இது என்ன மாதிரி மெட்டீரியல் ப்ரோ? உங்களுக்கு வந்து லேப்டாப்ல வந்து நம்ம ஸ்கின் ஒட்டிட்டோம். இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேட் ஸ்கின் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க கைஸ். வந்து என்னோட இந்த பிக்சரும் நான் போடுறேன், முன்னாடி நான் கொடுத்த பிக்சரும் இப்போ பாருங்களேன், லுக் வைஸே வந்து. Hey guys, welcome to BrandBoost. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வந்து ஹிடன் ஜெம் ஸ்பாட்ல தாங்க இருக்கோம். என்னடா இவன் ஹிடன் ஜெம் ஸ்பாட் அப்படின்னு சொல்றானேன்னு சொல்லி நினைச்சுக்க வேணாம். coimbatore இல்லை, தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரீசெண்ட் டைம்ஸ்ல ஆக்சசரிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரொம்ப மூவிங்காகவும் நியூ கம் ட்ரெண்டாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஸ்கின்னுங்க. மொபைல் ஸ்கின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பின்னாடி வந்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டுவாங்களே, உங்களுக்கு வந்து நார்மலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு நீங்களே வந்து ஒன்று டிசைன் கொடுத்தாலும் வந்து ஒட்டி கொடுத்துட்டு இருப்பாங்களா, அதுதாங்க இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு ஷாப்பில் தான் நம்ம இப்போ இங்கே இருக்கோம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Coimbatore சிஎம்எஸ்ல தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஐ மீன் டுவர்ட்ஸ் சரவணம்பட்டி போகிற ரூட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் ஜெம்னே சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்திபுரத்துலலாம் நிறையவே கடை இருக்குது. பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட பர்டிகுலராக ஒன்று மட்டும் கிடையாது. அதாவது பர்டிகுலர் ஷாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேட் அந்த மாதிரிங்கிற skins, கொஞ்சம் நார்மலாக இருக்கிற skins மட்டும் தான் இருக்கும். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 4 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் skins வந்து வச்சிருக்காங்க. வாங்க நம்ம வந்து என்னென்ன மாதிரிலாம் skins பண்ணுறாங்க, ரேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாகவும் வெறும் 150 ருபீஸ்லேருந்தே இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சசரிஸ் ஐட்டம்ஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட ஒரு மெயினான ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து Tempered glass வந்து பார்த்தீங்கன்னா அன்பிரேக்கபிள் Tempered glass கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படின்னே எனக்கு தெரியல. அவங்களே வந்து நம்ம வந்து அடுக்கி சொல்லி இதை எப்படி ஒட்டி என்ன மாதிரிலாம் அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து ரியலாகவும் சாரி லைவாகவே பார்க்க போறீங்க நீங்க எந்த மாதிரிலாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம வந்து கடைக்குள்ள போயிட்டு டைரெக்டாக பேசி என்னென்னலாம் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஓகே கைஸ், பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்கின் ஷாப் வந்து வந்துட்டோம். உள்ளதான் வந்து நம்ம இருக்கோம். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா தங்கப்பாண்டி, அதாவது நம்ம ஷாப்போட ஓனர் தான் இருக்காரு. வாங்க நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi bro.
ஆயினா
ஐயா சொல்லுங்க ப்ரோ. என்ன ப்ரோ நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எப்படி ஸ்கின்னுங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்குல்ல?
இப்போ சவுத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸாக ஆயிட்டு இருக்கு.
ஃபேமஸா
நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து இப்போ ஓரளவுக்கு பிக்கப் பண்ணியாச்சு. ஸோ ஒரு இஷ்யூஸ் இல்லை உங்களுக்கு.
பண்ணிட்டீங்க. ஓகே ஓகே. இது ஹிடனா இருக்கு சொன்ன மாதிரி கீழே. இது மோஸ்ட்லி யாருக்கும் தெரியாதுல்ல?
மோஸ்ட்டாக இது வந்து நம்ம பார்த்தோம்னா 2007லேருந்து நம்ம ஷாப் இருக்குது.
2007ல இருந்து வச்சிருக்கீங்க.
2007லேருந்து இருக்கு. பட் நமக்கு மெயின் வந்து இன்சூரன்ஸ் கஸ்டமராக இன்சூரன்ஸ் ஆரம்பிச்சு ரன் பண்ணிட்டு இருந்தது தான்.
ஓ ஓ ஓ.
இப்போ கோவிடுக்கு அப்புறம் இது ஃபேமஸ் ஆச்சு.
ஆமா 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 ஆமா.
ஸோ நம்ம 2021 எடுத்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு.
ம். 3 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
3 வருஷமா ஸ்கின் போயிட்டு பண்ணிட்டு தான் இருக்கும்.
Super bro. இதுக்கு முன்னாடி நீங்க முடிச்சுட்டு வந்தீங்களா இல்ல
நான் 2018 காலேஜ் முடிச்சுட்டு வந்தேன்.
ஓ டைரக்டாவே?
ஸோ வந்து கோவிடு, ஸோ அதுலேருந்து நம்ம business தான் மெயினுங்கிறதுனால பிஸ்னஸ்ல இப்படி உள்ளே வந்தாச்சு.
Okay. Business main. Okay okay bro. Okay. நீங்க அன்பிரேக்கபிள் Tempered glass நம்ம கிட்ட ஃபேமஸ்ல, அது அது என்ன மாதிரி அது குவாலிட்டியில நீங்க குடுக்குறீங்க?
ஆனால் நம்மகிட்ட வந்து அன்பிரேக்கபிள் டெம்பர் எப்படின்னா ரெடிமேடாக வெளியே ஓட்டுறது எல்லாமே கண்ணாடி தான். ஸோ உங்களுக்கு கீழே போட்டு கண்ணாடி உடஞ்சி மறுபடியும் நீங்கள் மாற்றுவீங்க.
ஓகே. ம்.
ஸோ நம்ம தான் அந்த இஷ்யூஸ் இருக்காது.
ம். ம்.
ஒன்ஸ் போட்டிங்களா லாங் லாஸ்டிங்காக வரும். உங்களுக்கா லாங் லாஸ்டிங்காக வரும், உடையாது.
லாங் லாஸ்டிங்கா வரும். சப்போஸ் உடைஞ்சிருச்சுன்னா? உடையவே உடையாதுங்கிறீங்களா?
உடையாது. உடஞ்சிருச்சுன்னா நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் இன்னொன்று ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி குடுத்துருவீங்க.
பட் அது உடையாது.
பட் உடையாதுல்ல?
உடையாது.
Okay okay. Stick
உடஞ்சாதான் நீங்கள் மாற்றுவீங்க. ஸோ உடையாது. உங்களுக்கா எப்போ போர் அடிச்சு நீங்களா மாற்றணும், மாற்றிட்டு.
மாத்திக்கலாம். Okay okay. நம்மட்ட ஸ்கின்ஸ்னா என்னென்ன மாதிரி ஸ்கின்ஸ்லாம் நம்மட்ட?
ஸ்கின்ஸ்லாம் நம்மக்கிட்ட 5 வெரைட்டிஸ் இருக்கு.
ம்.
4, 4-5 வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ மெயினாக என்னன்னா உங்களுக்கு மேட்டில் வந்துடும், ஸ்பார்க்கிள், 3D, embossed.
ம். ம். ம்.
So இந்த 4
எம்போஸ். இது எல்லாத்துட்டையும் இருக்காதுல்ல? மோஸ்ட்லி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மேட்டு தென் அவங்களா கஸ்டமைஸ்டா பண்ணி குடுக்குற ஒரு ஸ்டிக்கர் கொண்டு வருவாங்க.
மோஸ்ட்டாக. ஆமாம்,
இல்ல ஒரு டிசைன் கொண்டு வருவாங்க. டக்குன்னு பண்ணி குடுப்பாங்க.
அவங்க கிட்ட இருக்கிற கேட்டலாக்ல இருந்து செலக்ட் பண்ணி தர சொல்லுவாங்க. பட் நம்மகிட்ட அப்படி கிடையாது.
ம்.
மோஸ்ட் வெரைட்டிஸ் எல்லா ஸ்கின்லையுமே எல்லா பிக்சர்ஸுமே இருக்கும்.
எவ்வளோ நம்ம கிட்ட இருக்கு ப்ரோ?
கிட்டத்தட்ட ஒரு 3000 கலெக்ஷன்ஸ் இருக்கு.
3000 கலெக்ஷன்ஸ் மேல வச்சிருக்கீங்க.
ஆமாம். பட் ஆனால் என்ன ரிப்பீட்ஸ் ஆகாது உங்களுக்கு. டிசைன்ஸ் வந்து ரிப்பீட்ஸ் ஆகாது.
ரிப்பீட்ஸ் ஆகாது. ஓ சூப்பர் ப்ரோ.
ஸோ ஒவ்வொரு மேட்ல ஒரு டிசைன் இருக்குன்னா அதே உங்களுக்கு ஸ்பார்க்கில் வராது, எம்போஸ்ல வராது.
ம். ஓ! சரி, சரி.
உங்களுக்கு பேட்டர்ன் மாறிட்டே தான் இருக்கும்.
மாறிட்டே இருக்கும். நம்ம பாத்துடலாம் ப்ரோ. என்ன?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
Okay bro.
So அதோட மெட்டீரியல் வந்து மேட் ஃபினிஷ் உங்களுக்கு.
இதெல்லாம் மேட் ஃபினிஷ். மேட் ஃபினிஷ்ல 150 உங்களுக்கு. இது இப்ப நம்ம கையில பிடிக்கிறதுக்கு இப்படி இருக்கு. மொபைல் பின்னாடி ஒட்டுனதுக்கு அப்புறம் வேற மாதிரி இருக்கும்ல.
உங்களுக்கு கட்டிங் கொடுத்து மொபைலுக்குன்னு வரும்போது அது லுக்கே மாறிடும்.
லுக்கே மாறிரும்.
ஆமாம்,
ஓகே ஓகே. இது லாங் லாஸ்டிங்கா ப்ரோ? இல்ல இது வந்து வாட்டர் அந்த மாதிரி?
எல்லாமே உங்களுக்கு ப்ரொடக்ஷன் தான். எது போட்டாலும் உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாது.
ஓகே.
உங்களுக்கு வந்து டல்னஸ் ஆகுது, எதுவுமே ஆகாது.
எதுவுமே ஆகாது.
எல்லாமே எல்லாமே யூவி கோட்டிங்கோட வர்றது தான்.
ஓகே. யூவி கோட்டிங்கோட வர்றது.
ஆமாம்,
உங்களுக்கு அந்த யூவி கோட்டிங்னா அந்த சைடுல வர அந்த லுக், ஃபினிஷிங் லுக்கா?
அந்த ஒரு ஃபினிஷிங் தெரியுமே உங்களுக்கு.
Okay okay bro. Guys உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா 150 ருபீஸ் தான். 150 ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் இவங்க கிட்ட வந்து skins வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து ப்ரோ நெக்ஸ்ட் embossed.
அடுத்துக்கப்புறம் நம்ம எம்போஸ்ட்டுக்கு வரணும். Embossed வந்து இதில் வந்துட்டு உங்களுக்கு 250 வருது. ஸோ ஆமாம், இதுலேயுமே எம்போஸ்ட் அந்த ஃபீல் வரும்.
ஓ 250 rupees. Okay
பிக்சரோட Texture தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு
okay bro. Okay ஓகே. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 250 ருபீஸ். இது வந்து எம்போஸ்டா ப்ரோ?
எம்போஸ்டில்
ஓகே. எம்போஸ்டுனா கொஞ்சம் லுக் வைஸ் நல்லா இருக்குமா?
லுக் வைஸ் நல்லா இருக்கும். யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கிரிப்பியாக ஃபீல் ஆகும் கையில் யூஸ் பண்ணுறது.
ஐ மீன் கிரிப்பியானா பின்னாடி வந்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிற அந்த ஃபீல் இருக்கும்.
அந்த ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
Okay okay, super. Okay okay. இதுலேயும் 250லையும் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
250லேயும் கலெக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு அதுலேயே உங்களுக்கு 300-400 கலெக்ஷன்ஸ் வந்துடும்.
அதாவது இப்போ மேட் ஓகே, எனக்கு இப்போ எம்போஸ்டு இதெல்லாமே நீங்கள் வச்சிருக்க குவாலிட்டி எனக்கு ஐ மீன் வந்து இப்போ அவங்க வந்து அவங்களா வந்து ஒரு இது கொண்டு வராங்களே, டிசைன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா இதுல நீங்க எந்த மாதிரி எம்போஸ்ட்ல எனக்கு வேணுங்கன்னு பண்ணி கொடுத்தா
நீங்க பிக்சர் கொண்டு வராங்க அப்படின்னா அது ஒன்லி மேட் ஃபினிஷிங் மட்டும் தான் நம்ம கொண்டு வர முடியும்.
ஒன்லி மேட் ஃபினிஷிங்ல தான் வர முடியும். ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் காட்டினீங்களே இதுல மட்டும்தான் பண்ணி கொடுத்துட முடியும்.
மேட் ஃபினிஷிங்ல மட்டும் நம்ம கொண்டு வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துடலாம்.
Okay okay, super bro.
அது போக அடுத்த கேட்டகரி போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்பார்க்கில் வரும். உங்களுக்கு
ஸ்பார்க்கிள், ஸ்பார்க்கிள்னா உங்களுக்கு
ஸ்பார்க்கிள் லைட் கிளிட்டரிங் எஃபெக்ட்ல வரும் நான் உங்களுக்கு.
ஓ கிளிட்டரிங் எஃபெக்ட்ல இருக்குமா?
ஆமாம், இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லைட் ரிஃப்ளெக்ஷனில் பார்க்கும்போது கிளிட்டர் ஆகும்.
Okay okay bro. Okay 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 bro. இது எல்லாமே கிளிட்டரிங் எஃபெக்ட்டுங்களா?
எல்லாமே Glittering effect.
Okay okay. ஓ, அந்த சொர சொரப்பா ஒரு ஷீட் இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லை இல்லை மேபி ஃபினிஷிங் வந்து தெரியும்.
ஆமாம், அந்த பட் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்து அந்த மாதிரி தெரியும், look வந்து அந்த மாதிரி தெரியும் உங்களுக்கு.
Okay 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 bro. இது வந்து ஸ்பார்க்கிள்.
ஸ்பார்க்கிள்
ஓகே, அடுத்து ப்ரோ 3D.
3D வந்து உங்களுக்கு
கொஞ்சம் ப்ரோ லுக் வைஸ் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு மூணு மட்டும் எனக்கு ப்ரோ. கைஸ், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3D டிசைனில் உங்களுக்கு வந்து ஸ்கின்ஸு. இதெல்லாம் எவ்வளோ ரேட் வருது உங்ககிட்ட?
இதெல்லாம் உங்களுக்கு 250, 300, 300.
250, 300, 300லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங். கைஸ், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு கேமராவில் உங்களுக்கு வந்து கேப்சர் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 300 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது 3Dல. ஓகே ப்ரோ, இது போக நம்ம கிட்ட என்ன மாதிரிலாம் வேற இதெல்லாம் என்னது ப்ரோ?
இதுதான் நம்ம சொன்ன அன்பிரேக்கபிள் டெம்பர்.
ஓ, இது அன்பிரேக்கபிள் டெம்பருங்களா?
அன்பிரேக்கபிள் டெம்பர் உங்களுக்கு இது
டெம்பர் மீன்ஸ் அந்த ஷீட் மாதிரி இருக்கு, ஒன்றும் ஆகாது.
சேம் இதுதான்.
இதுதானே?
இதுதான் உங்களுக்கு 9H குவாலிட்டியில் வரும்.
ஆ
ஸோ இதுதான் உங்களுக்கு அந்த இம்பாக்ட் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். கீழே விழுந்தாலும் உங்க அந்த பிரேக் ஆகாம ப்ரொடக்ட் பண்ணுறதா இதோட வேலை.
ம் ஓகே, இதுதான் வந்து அன்பிரேக்கபிள் டெம்பரா?
ஆமாம்,
கண்ணாடி மாதிரி இல்லாம இருக்கு, டிஃப்ரெண்ட்.
இது வந்து இது ஆக்சுவலாக அது கண்ணாடி கிடையாது, கண்ணாடி கிடையாது.
இது கண்ணாடி கிடையாதா? ஓ ஓ
ஸோ உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆகிறதுனால ஸோ உங்களுக்கு அந்த இம்பாக்ட் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஓ ஓகே ஓகே.
ஸோ கண்ணாடி உங்களுக்கு
இதுவும் அந்த டச் ஃபீல் கொடுக்கும்ல உங்களுக்கு? ஆ, அதே தானே, சேம் அதே தான், அதே தான்.
யூசேஜ் எல்லாமே நீங்கள் ரெடி கண்ணாடி என்ன போடுறீங்களோ அதே யூசேஜ் தான்.
ஓகே ஓகே, உடையாது உடையாது.
மெயின் வந்து உடையாது.
ஓகே ஓகே. இது ஓகே, மிரர் ஃபினிஷ் இல்ல?
இதில் இது வந்து மிரர் ஃபினிஷ் உங்களுக்கு. ஆமாம், மிரர் ஃபினிஷ் நீங்கள்.
இன்னும் இதுலயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கா?
ஆமாம், இது மிரர் இருக்கு.
ஓகே,
அது போக இது ப்ரைவசி.
பிரைவசி.
ப்ரைவசி நீங்கள் பார்த்தா தெரியும், சைட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. பிளாக் அவுட் ஆயிரும் எல்லாமே.
ஐ மீன் வந்து இப்போ வந்து மொபைல்ல வந்து இப்படி ஒட்டிட்டோம் அப்படின்னா நான் பார்த்தா மட்டும் தான் தெரியும்.
ஆமாம், இப்போ நீங்கள் டிஸ்பிளே ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஓகே, சைட்ல இருந்து பார்த்தா நீங்க நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு ஃபுல்லா பிளாக்கா இருக்குமா?
சைட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு டோட்டல் பிளாக்காக இருக்கும். ஆ, பிளாக்.
டிஃப்ரெண்டா இருக்கு ப்ரோ. இதெல்லாம் எவ்வளவு வருது நம்ம கிட்ட?
இது 350 வரும்.
350 வருது. ஓகே ஓகே. இதுவும் அதே தானே? சேம் அதே தான்.
இது அதே சேம், அதே தான், அதே மெட்டீரியல் தான், ஹெல்மெட்.
ஓகே, இது வந்து பிரைவசி.
இது ப்ரைவசி.
ஓகே, இது போக இன்னொன்னு இருக்கா?
இது போக இது கிளியரு.
ஓகே,
கிளியர்ல போக இது மேட்.
கிளியர் போக அண்ட் then mat.
Mat கிளியருங்கிறது என்னன்னா, நீங்க ஆர்டினரி கிளாஸ் போட்டீங்கன்னா என்ன ஃபினிஷிங் வருது, சேம் லுக் தான் அது.
ஓகே,
மேட்டுங்கிறது உங்களுக்கு அடிஷனல் அந்த ஸ்மூத்னஸ் கொடுக்கும். யூசேஜ் வந்து ஸ்மூத்தாக இருக்கும், அன்பிரேக்கபிள்.
ஸ்மூத்னஸாக இருக்கும். ஓகே, இது எல்லாமே அன்பிரேக்கபிள். ஓகே, உங்களுக்கு இது மட்டும் ஆகும். ஐ மீன் சப்போஸ் கீழே போட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்கிராச் மட்டும் பிஞ்ச் தான் உழுகும்,
ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் தான் உழுகுமே தவிர உள்ள போய் அந்த கிராக் உழுகாது, இதுவாகும்.
எதுவும் ஆகாது. ஓகே காய்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு
இது இன்னொரு என்னன்னா ஆட்டோ ஹீலிங் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்க்ராச்சஸ் ஆனாலுமே ஆட்டோ ஹீலிங் அந்த வந்து உங்களுக்கு அந்த அச்சு வந்து மறைஞ்சிரும்.
ஆட்டோ ஹீலிங்கா? அந்த ஹீட்லேவா மறைஞ்சிருமா? என்ன புதுசாக சொல்கிறீங்க? வெறும் டெம்பர் மட்டும் தான் ஒட்டியிருக்கோம். என் ஃபோன் இப்படி தான் இருக்குது பாருங்களேன், ஃபுல்லாக உடஞ்சி. ஆக்சுவலாக இதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணி ஏதோ ஒன்று ரீப்ளேஸ் பண்ணி பார்த்துடலாம்.
இதுக்கு வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி இப்போ நம்ம கொடுக்குறோம். பண்ணி
எந்த மாதிரி இது எவ்வளோ டைம் எடுத்துக்கு ப்ரோ ஆக்சுவலாக இந்த மிஷினை? எவ்வளோ?
ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தானே டோட்டலாக ஒர்க் முடிச்சு.
5 மினிட்ஸ் தான். இப்போ ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து எவ்வளோ மினிட்ஸ் வந்து நீங்கள், ஐ மீன் இப்போ ஒருத்தர் mobile கொண்டு வராங்க, டிசைன் செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்கா?
நீங்கள் டிசைன் செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. நீங்கள் டிசைன் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா வித்தின் 5 to 10 மினிட்ஸில் உங்களுக்கு ஃபுல் ஒர்க் முடிச்சு கொடுத்துடலாம்.
ம். Full okay, within 5 to 10 மினிட்ஸ்லேயே முடிச்சிடலாமா?
கட் பண்ணி நம்ம ஸ்டிக் பண்ணி ஃபுல்லாகவே முடிச்சு
ஓகே, ஃபாஸ்ட்டு, ஐ மீன் ஃபாஸ்ட்டாக ஒட்டி கொடுத்துருவீங்க.
எல்லாமே முடிச்சிடலாம்.
Super bro. Okay, சரி, நீங்கள் எனக்கு ஏதோ ஒரு இது ஸ்கின் ஒட்டி காட்டிட்டு நம்ம இது பண்ணிடலாம் ப்ரோ. இது எல்லாமே வந்துருங்களா ப்ரோ?
கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு மாடல் கட்டிங்கில் வந்துடும்.
மேலே மொபைலோட இது சொன்னோன்னா வந்துருச்சா எல்லாமே?
ஆமாம், இது உங்களுக்கு
ஓ, இது டெக்னாலஜி இப்போ கரண்டா இதுதான்,
இப்போ கரண்ட்டு ட்ரெண்ட் இதுதான் போயிட்டு இருக்கு.
கரண்டா இப்போ இதுதான் போயிட்டு இருக்குல்ல. Okay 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 bro,
so உங்கள் மாடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டோம். so பின்னாடி ஸ்கின்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி கட்டிங் கொடுத்துருவாங்க.
கட்டிங் கொடுத்துரும். ஓகே ஓகே கைஸ், பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஃபோன் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வந்து எவ்வளோ பிரேக் ஆயிருக்கு. பின்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் வந்து இந்த கசகசன்னு ஆல்ரெடி நான் வந்து 2-3 ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருந்தேன். அதெல்லாம் வந்து இப்போ ரிமூவ் பண்ணிட்டு நமக்கு ஸ்கின்னும் எந்த மாதிரி ஒரு ஸ்கின்னும் ஒட்டி தராங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அன்பிரேக்கபிள் டெம்பரும் நம்ம வந்து ஒட்ட போகிறோம். பாருங்களேன், என்ன ஃபோன் தேவையோ அந்த ஃபோனை வந்து உங்களுக்கு வந்து மேலே செட் பண்ணிட்டா போதும், அதுக்கேற்றதெல்லாம் உங்களுக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துருது. வாங்க நம்ம வந்து ஒட்டி பார்க்கலாம். ஆக்சுவலாக இது எவ்வளோ நேரம் ஒட்டுறாரு? 5 to 10 minutes sir சொல்லியிருக்காரு. இதுக்கும் சேம் ப்ரொசீஜர் தானே ப்ரோ?
சேம் ப்ரொசீஜர் தான், அதே ப்ரொசீஜர் தான்.
அதே தான், அந்த டெம்பர் ஒட்டுற மாதிரி தான்.
என்ன அது உங்களுக்கு ரெடி பண்ணி எடுத்து ஒட்டி கொடுத்துருவாங்க.
ஓகே.
பட் இது நம்ம மாடலுக்கு ஏற்ற மாதிரி மிஷினில் கொடுத்து கட் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி கொடுப்போம்.
ஓ, இப்போ நம்ம ஒட்டுறதே டெம்பரா?
டெம்பர் தான்
ஸ்டிக்கர் நினைச்சிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம் நான்.
இது வந்து டெம்பர் தான். இது
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆக்சுவலி டெம்பரும் இந்த மாதிரி தான் பண்ணணுமா?
டெம்பரும் இதுதான், கட்டிங் தான் உங்களுக்கு, எதுவுமே ரெடிமேடே கிடையாது.
கைஸ் இவ்வளோ நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிக்கர்னு நினைச்சிட்டு இருந்தேன் இந்த மாதிரி. ஆக்சுவலாக டெம்பர் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டெம்பர் தான் இவ்வளோ நேரம் கட்டிங் ஆயிருக்கு.
கேமரா கட்டிங் எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும், அதுலேயே உங்களுக்கு கட் ஆகி வந்துடும். ஏன் ப்ரோ? அது வந்து அந்த மாதிரி ஒரு இது சாஃப்ட்வேர் அது.
அதுலேயே உங்களுக்கு கட்டாயம் வந்துடும். சாஃப்ட்வேர் அது.
Okay okay.
இது வந்து வித் உங்களுக்கு சென்டர் கட்டோடய வந்துடும் உங்களுக்கு டெம்பர்.
ப்ரோ இப்போ என்ன ப்ரோ பண்ணீங்க நீங்க?
இது வந்து ஆக்சுவலா உங்களுக்கு கட்டு வந்து டபுள் கட்டில் வரும் உங்களுக்கு.
சரி, Tempered glass தான் ஒட்டுறீங்களா?
ஸோ என்னன்னா நமக்கு 5 லேயர் டெம்பர், இது Tempered glass தான் ஒட்டுறது. இது ஒட்டி காட்டினதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங்கே தெரியும்.
கைஸ் ஆக்சுவலா பாதி வந்துருச்சு பாத்தீங்கன்னா, என் கையில இருக்கும்னு நினைக்கிறேன். மீதி பாதி வந்து உள்ளதா இருக்கு. ஓ, இது வந்து பாதி கட்டு வந்துருமா?
பாதி கட் சென்டர் கட்டோட வந்துடும்.
ஓ, சென்டர் கட்டு. ஓ, இந்த மாதிரி வந்துரும்.
இந்த இடத்துல கட்டிங் வருதா,
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
3 லேயர்ல வரும்.
3 லேயர், அதாவது கீழே மேல அந்த ஷீட்டை எடுத்துடலாம். ஓகே ஓகே ஓகே.
கீழே 2 ஷீட் போயிடும் உங்களுக்கு, மேலே ஒரு ஷீட் வந்துடும், நடுவில் தான்.
மேல என்ன மாதிரி இது என்ன மாதிரி மெட்டீரியல் ப்ரோ?
இது வந்து உங்களுக்கு ஹைட்ரோஜெல்லும்பாங்கண்ணா இது.
ஓகே, ஹைட்ரோஜெல் அது.
ஸோ இப்போ இது ஸ்பெஷலாக உங்களுக்கு வந்து கர்வ் டிஸ்பிளே கொட்டுறது தான். அது கர்வ் மாடல் வருது இல்லை, யூவி க்ளூ போர்டு ஒட்டுவாங்கல்ல, இது இன்பில்ட் யூவி க்ளூவோடய வந்துடும்.
ஓகே, அதான் எஸ். ஓகே ஓகே ஓகே,
ஸோ உங்களுக்கு கர்வ் டிஸ்பிளேக்குள்ள ஃபுல் கவரே கொடுத்து நம்ம கட் பண்ணி போட்டுருவோம்.
போட்டுருவீங்க.
ஆமாம், என்ன உங்களுக்கு இது ஃப்ளெக்சிபிள்ங்கிறனால உங்களுக்கு அந்த இம்பேக்ட் ஆகி உடையிறத ப்ரொடக்ட் பண்ணிக்குவோம்.
ஓகே ஓகே, ப்ரொடக்ட் பண்ணிக்கும். ஆனா சேம் நம்ம டெம்பர் ஓட்டின ஃபீல் தான் கொடுக்குங்கிறீங்க.
டெம்பரோட ஃபீனே தான் கொடுக்குது.
ஓ okay okay okay
but இது வந்து உங்களுக்கு கண்ணாடியோட strong.
okay okay bro. Okay guys பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதில் வந்து 3 லேயர் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து <clears throat> ஆக்சுவலாக 2 லேயர் எடுத்துட்டோம். இது வந்து மேலே இருக்கிற ஒரு லேயர் தான். இது நம்ம பிச்சு பார்த்தா தான் தெரியும். இது அப்படியே கழட்டிடுங்க.
இது அப்படி நான் போட்டோம்.
ஓகே. ஓ, இது நம்ம ஸ்டிக்கர் ஒட்டி தான் எடுக்கணுமா ப்ரோ?
மேலே லேயர் எடுக்கு
ஓ, லேயரா? Okay okay okay. இப்போ ஒட்டிருக்கிறது நம்ம மேட்டா ப்ரோ?
மேட்டு.
ஓகே ஓகே கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு காட்டின நான் என்னோட டெம்பரோட அந்த சைட் பிக்சர் நான் போடுறேன். இது பாருங்களேன், உங்களுக்கு வந்து இந்த ஃபினிஷிங் பாருங்களேன். இது வந்து இப்போ நான் மேட் ஃபினிஷ்ல வந்து நான் ஒட்ட சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக இதில் வந்து இப்போ நம்ம வந்து நான் உங்களுக்கு நான் வந்து பிரேக்கபிள் எப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். அது நீங்களே காட்டிடுங்க ப்ரோ.
இதுல போட்டுட்டோம்.
இது ஒரு நிமிஷம். இதை வந்து நம்ம வேக்யூம் பண்ணி இப்போ கொஞ்சம் ஹீட் கொடுத்து நம்ம ஹீல் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஹீட் பண்ணிக்கலாம்.
அதுக்கு ஒரு மிஷின் இருக்கு.
அதுக்கு மிஷின் தனியா இருக்கு.
இது என்ன ப்ரொசீஜர் ப்ரோ?
இது நம்ம இப்போ ஸ்டிக் பண்ணிட்டோம். இது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்றதுக்கு உங்களுக்கு யூவி மிஷின்ல போடுவோம் அது.
ஓகே ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்றதுக்கு யூவி மிஷின்ல போடுவோமா?
ஆமாம், யூவி மிஷின்ல போடுவோம். அதை நம்ம வந்து பிளேஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் உங்களுக்கு வேக்யூம் தான், உள்ள உட்காந்து உங்களுக்கு கம்ப்ரஸ் பண்ணி கொடுக்கும் அது.
ஓகே ஓகே okay okay bro.
So 60 seconds உங்களுக்கு அந்த வேக்யூம் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஹீல் பண்ணி கொடுக்கும்.
ஓ, 60 செகண்ட்ஸ் அது. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஹீட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, ம், ப்ரெஷர் பண்ணி கொடுக்கும்.
ஜஸ்ட் வேக்யூம் தான் உங்களுக்கு சக் பண்ணி ப்ரெஷர் பண்ணி கொடுக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஆக்சுவலி போனோமா டெம்பர் வாங்கி ஒட்டினோமான்னு இல்லாம இப்போ இது டெக்னாலஜி இது எவ்வளோ இதா ரீச்சா போயிட்டு இருக்கு ப்ரோ?
இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு புதுசாக தெரியும்.
இது எனக்கு தெரியல. அதான் எனக்கு ஃபாஸ்ட் மூவிங் இதாங்களா?
இது இப்போ ஃபாஸ்ட் மூவிங் இதுதானே. ஆமாம், இப்போ பெஸ்ட் என்னன்னா யூவி கம்பெனிக்காரனே என்ன சொல்றாங்க,
இல்ல அப்புறம் ஏன் டெம்பர் எல்லாம் 800 ரூபா 900 ரூபாலாம் வித்துட்டு இருக்காங்க?
ஆக்சுவலா இதே ஃபிலிம் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுக்குமே ப்ரொடக்ஷன் கொடுக்குறாங்க ஆக்சுவலா.
ஓகே, ப்ரொடக்ஷன் கொடுக்குறாங்க. அது நம்மளும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்ல.
ஆமா, இது ஸ்பைஸ் நம்மளும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ப்ரொடக்ஷன் கொடுக்கும்போது நீங்க கீழே போட்டாலும் உங்களுக்கு பாடி கீடு எதுவும் அடிபடாது, உடையாது, நான் பிரேக்கபிள், அன்பிரேக்கபிள்.
ம், அன்பிரேக்கபிள்.
ஆமா, அது வந்து அந்த ஸ்பைஜன்னு சொல்லி ஒரு கம்பெனி 90 GSMல வர்றதுனால Front and back protection கொடுத்துறோம்.
ஓ ம். okay. அது 90 GSMனா என்ன மாதிரி அது கான்செப்ட்?
GSM calculation, அந்த திக்னஸ் கால்குலேஷன், thickness calculation GSM சொல்லுவாங்க.
ஓ, thickness கால்குலேஷனா?
அந்த கால்குலேஷன்ல வர்றது.
ஓகே. சரி சரி.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம ப்ரொடக்ஷன் கொடுத்துட்டோம்னா, இந்த இது நம்ம ஃப்ரண்ட் மேட் ஒட்டியிருக்கோம், பேக் வந்து ஸ்கின் ஒட்டி அது மேலே நான் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கேன்.
சரிங்க சார். ஓகே. ஓ, ஸ்கின் ஒட்டி அது மேல நீங்க ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கீங்க இப்போ.
கொடுத்துருக்கு இப்போ.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அதனால அது உங்களுக்கு கீழே போட்டாலுமே ஒன்றும் ஆகாது.
ஒண்ணுமே ஆகாது.
நீ கீழே போடுங்க, கீழே போடுங்க, இல்லை கீழே போட்டீங்கனாலுமே ஒன்றும் ஆகாது.
இல்ல வேணாங்க சார், வேணாம். ஐயோ,
இதுதான் அதோட இது ஸ்பெஷல் திங் இதுதான்.
ஸ்பெஷல் திங்கே இதுதானா?
Front and back protection கொடுத்துட்டோம்னா, ஒரு சில ஸ்கின் வேண்டாம் எனக்கு பேக்ல ப்ரொடக்ஷன் வேணும் ஐஃபோனுக்கு அப்படிங்கும்போது இதை ஒட்டிட்டோம்னா தவறுதலாக யாரும் வேணும்னு கீழே போட போறது இல்லை.
okay ஓகேங்க sir. ஓகே ஓகேங்க சார். ம். ஓகேங்க சார். ஓகே. அதான் அதான்
தவறுதலாக கீழே விழும் போது அது ப்ரொடக்ஷன் இருக்கு.
ப்ரொடக்ஷன்.
கண்ணாடி ஐட்டம் எதுவுமே உடையாதுன்னு கேரண்டி 100% கொடுக்கவே முடியாது.
ம்.
இதுல மற்ற டெம்பர்ல 40% இருக்குது, இதுல 80% ப்ரொடக்ஷன் கண்டிப்பா ப்ரொடக்ஷன் இருக்கு.
80% ப்ரொடக்ஷன் இருக்கு. ஓகே. இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்காங்க சார்.
இதுதான் மெயினா இப்போ போயிட்டு இருக்கு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ப்ரொடக்ஷன் கொடுத்துட்டு unbreakable temper and unbreakable production சொல்லி வந்திருக்கு, போயிட்டு இருக்கு.
ஓ, போயிட்டு இருக்கு.
இப்போ வந்தீங்கன்னா இது இப்போ வேக்யூம் பண்ணி முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு ப்ரோ. ஓகே ஓகே,
ஸோ அவ்வளோதான். இது நம்ம எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி நார்மலாக யூசேஜ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து இப்போ நம்ம கீழே போட்டாலும் எது பண்ணாலும் ஆகாது.
எதுவுமே ஆகாது.
பேக்குக்கு வந்து ஃபுல்லா வரும் கட்டிங்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
360 டிகிரியில் பேக்கில் ஃபுல்லாகவே கவர் வரும்.
ஐ மீன் இந்த கர்வ்டுக்கும் வந்துருங்கிறீங்களா?
கர்வுடுக்கும் வந்துடும், எல்லாம் சேர்த்து வந்துடும். பேக்குக்கும் நம்ம ப்ரொடக்ஷன் கொடுத்துருவோம்.
சரி சரி சரிங்க சார்.
ஒரு சிலர் எனக்கு அந்த கலரே எனக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு நான் பிளைனாக எதை ஒட்டி கொடுத்துருவோம், ப்ரொடக்ட்.
ம். பிளைன் கொடுத்துடலாம். ஓகே ஓகேங்க சார்.
இல்லை எனக்கு டிசைனாக வேணும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி போட்டு கொடுத்துருவோம் ப்ரொடக்ஷன்.
ஓகேங்க சார்.
அதுவும் இதுவுமே ப்ரொடக்ஷன் தான்.
ஓ ஓ ஓ சரி சரிங்க.
அந்த மாதிரி
ஓ, இந்த மாதிரி உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம்.
அந்த மாதிரி போட்டு கொடுத்துருவோம்.
இது ப்ரொடக்ஷனாங்க சார்? இது ஸ்டிக்கர் ஒட்டி ப்ரொடக்ஷன்.
இது ஸ்டிக்கர் தான், ஸ்டிக்கர் தான்.
இது ஸ்டிக்கர் தானே?
இதோட ஸ்கிராச் ஆகாது, டாட்ஸ் உழுகாது.
ஆ. ஐ மீன் இந்த பின்னாடி இப்ப இருக்கிறவங்களுக்கு ஃபோன் வரதுல இப்ப எல்லாமே கிளிட்டர் அடிக்கிற மாதிரி தான் வருது.
அப்போ இதெல்லாம் ஆயிருக்குல்ல.
இந்த மாதிரி எல்லாம் ஆயிருது ப்ரோ.
இப்போ நீங்கள் இந்த பேனல் மாத்தினா தான் 3000 to 4000 வரும்.
அதுக்கு மேல வருங்க சார்.
அது வேண்டாம், அதுக்கு பதில் மேலே ஒட்டிட்டோம்னா இப்போ இருக்க கண்டிஷன்லேயே அது வரும்.
ஓட்டிக்கிட்டோம்னா தெரியாதுல்ல. இப்ப நான் எடுக்கும்போது உங்களுக்கு இந்த இதோட இருந்து வந்துருமா? வராதுல. இப்ப ஸ்டிக்
எதுவுமே வராது. இதுல இப்போ என்ன கண்டிஷன்ல கையில வச்சிருக்கீங்களோ அதே ஃபினிஷிங் வரும், அதே ஃபினிஷிங்ல தான் வரும்.
அதே கண்டிஷன்ல தான் முடிப்பீங்க. ஓகேங்க சார். சரி கைஸ், பாத்தீங்க
ப்ரொடக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு நம்ம அப்படி பண்ணி கொடுத்துடலாம்.
அப்படி பண்ணி கொடுத்துடலாம்.
இல்லை எனக்கு ஸ்கிராச் ஃப்ரீயா இருந்தால் போதும் அப்படின்னா நம்ம ஸ்கின் ஒட்டிக்கலாம்.
ப்ரொடக்ஷன் வேணும், ஸ்கின் நோட் இதுதான்.
ஸ்கின்னோட பர்பஸே அதான், டாட்ஸ் உழுகாது, ஸ்கிராச்சஸ் ஆகாது.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இல்லை எனக்கு கீழே விழுந்தா ப்ரொடக்ஷன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி அதுக்கு இது இருக்கு, அது பண்ணிக்கலாம்.
வந்துடும். ஓகே ஓகே ஓகேங்க சார். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க கைஸ். ஆக்சுவலாக பாருங்களேன், இது என்னோட பின்னாடி வந்து என்னோட மொபைல் பேக் சைடு ஃபுல்லாகவே வந்து இதாக தான் இருக்குது. சார் சொன்ன மாதிரி தான் வந்து ஆக்சுவலாக பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா 3000 4000 ஆக்சுவலாக ஒன் ப்ளஸ்லாம் வந்து ரொம்ப அதிகமாக சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஸ்கின் ஓட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு இது பின்னாடி வந்து அந்த லுக் வைஸ் லுக்கும் கிடச்சிரும். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மொபைலுக்கு மட்டும் பண்ணுறது இல்லை, ஏர்டாப்ஸ்க்கும் பண்ணுறீங்க சார்.
எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லா ஐட்டமும் பண்ணலாம், எல்லா ஐட்டமும் பண்ணிக்கலாம்.
ஏர்டாப்ஸ்க்கும் ஏர்பாட்ஸ் எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்துருக்கு.
இன்னொன்று என்னன்னா, இது வெளியில வந்து 1500 1600 கொடுத்து 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க.
ஓகேங்க சார். இதுங்களா?
இப்போ நம்ம சொன்ன ஐட்டம் நான் வெறும் 300க்கு தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஃப்ரண்ட்டுக்கு 300, பேக்குக்கு 300 தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ,
இவங்க எல்லாமே வந்து பேக்குக்கு மட்டும் 1500 வெளியில் சார்ஜ் பண்ணுறாங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், நம்ம வந்து வெறும் 300க்கு தான் பண்ணுறோம்.
ஓகேங்க சார்.
1 இயர் வாரண்டி கேரண்டியாக வரும்.
வாரண்டி கேரண்டி கண்டிப்பா வந்து 1 இயர் கொடுத்துட்றீங்க.
1 இயர் வரும். 1 இயர் வரும்.
சப்போஸ் ஏதாவது ஆச்சுனாலும், ஐ மீன் அவங்க எதார்ச்சியா இந்த மாதிரி இதானாலும் நீங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆ இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ என்னன்னா வராது.
பண்ண வராதுங்கிறீங்க.
ஆனால் அதான் சொல்கிறேன், கண்ணாடி ஐட்டம் உடையாதுன்னு சொல்லி 100% கேரண்டி கொடுக்க முடியாது.
சொன்ன மாதிரி.
It's production, 80% production கேரண்டியாக இருக்கும்.
ம். Production. ம்.
யாரும் வேணும்னு தூக்கி போடுறது கிடையாது.
ம், ம், ம்.
தவறுதலாக உழுகும் போது அது கண்டிப்பாக இது இருக்குது.
ம்.
அதுதான்
ஓகே, ஓகே, ஓகேங்க சார். சரிங்க சார். இப்போ நம்ம வந்து பின்னாடி ஸ்கின் ஒட்டிட்டு லேப்டாப்லேயும் உங்களுக்கு வந்து ஸ்கின் ஒட்டிடலாம் கைஸ். பார்த்தீங்கன்னா கைஸ், ஆக்சுவலாக என்னோட ஃபோனுக்கு தான் வந்து நான் வந்து இப்போ ப்ரொடக்ஷன் பின்னாடி, அதாவது ஸ்கின் ப்ரொடக்ஷன் நான் கொடுக்க போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா எம்போஸில் தான் வந்து நான் செலக்ட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக பாருங்களேன், எம்போஸில் உங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு. இதில் நான் எது செலக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒன்று வந்து பெஸ்ட்டாக ஒன்று நம்ம செலக்ட் பண்ணி நான் வந்து அவர்கிட்ட கொடுக்கலாம். எந்த மாதிரி வந்து உங்களுக்கு கட்டிங் எடுத்து பின்னாடி வந்து இந்த பர்டிகுலராக இந்த பொசிஷனுக்கு தான் நான் எப்படி ஒட்டுவாங்கன்னு சொல்லி நான் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா எப்படி உங்களுக்கு வந்து கட் பண்ணி எடுப்பாங்க, இந்த மிஷின் எந்த மாதிரி கொடுக்கும் நம்ம வந்து செக் பண்ணிடலாம். கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் the best, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச மூவி இதுதான் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் இப்போ நான் வந்து கொடுக்க போகிறேன். பார்க்கலாம் எந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ப்ரோ எனக்கு இது வந்து நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க.
ஓகே, இது இப்போ உங்கள் மொபைலுக்கு வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ப்ரோ.
நீங்கள் கஸ்டமைஸ் கேட்டிங்கல்ல, இது வந்து கஸ்டமைஸ் பண்ண நம்மளோட கஸ்டமைஸ் பண்ண ஃபோட்டோஸ்.
ஆமாங்க ப்ரோ. ஓ, கஸ்டமைஸ் பண்ண நம்மளோட ஃபோட்டோஸ்.
ஒன்று மேட்டு, ஒன்று கிளியர்.
ஆக்சுவலாக ஒன்று மேட்டு ஒன்று கிளியரா.
ஆமாம், இது வந்து மேட் ஃபினிஷிங் கோட்டிங் கொடுக்கறது,
இது மேட்டு
ஓகே, இது மேட் ஃபினிஷிங் கோட்டிங், இது கிளியர் ஃபினிஷிங் கோட்டிங்.
இது கிளியர் ஃபினிஷிங் கோட்டிங் கொடுக்குறது.
கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணது. உங்களுக்கு வந்து ஃபோட்டோவும் வந்து இது பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ் உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஃபோட்டோஸ் கொடுத்தாலும் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க இந்த மாதிரி.
அது போக நம்ம கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு ஸ்பாட்டிஃபை மூலியமா ஏதாச்சும் சாங் ஆட் பண்ணனாலுமே நம்ம கோடு மூலியமா சாங் ஆட் பண்ணிக்கலாம்.
இல்லை ப்ரோ, புரியல ப்ரோ, என்ன சொல்றீங்க?
இது ஆக்சுவலாக உங்களுக்கு நம்ம
ஏன் இப்படி கேட்குறேன்னா இது என்னது, எனக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்கறது.
இது வந்து ஆக்சுவலாக QR கோடு மாதிரி தான் இது.
QR code மாதிரியா? ஓ
ஸோ இப்போ உங்களுக்கு கிஃப்டிங் பர்பஸ் மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க ஃபோட்டோ போட்டு அவங்களுக்கு என்ன பாட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க கொடுத்தீங்கன்னா அதை நம்ம ஆல்டர் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ம் ம் அப்படியா?
ஸ்கேன் பண்ணால் அந்த பாட்டு போடும்.
இது நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா பாட்டு வந்துருமா?
ஆமாம், இதை நான் வந்து ஸ்கேன் பண்ணி காமிக்கிறேன்.
அந்த பாட்டு
ஓகே, இது வந்து நீங்க இப்ப இது ஒரு QR code.
இது வந்து QR கோடு, பாட்டோட QR கோடு.
இது வந்து ஒரு பாட்டோட QR code.
நீங்கள் என்ன பாட்டு
அந்த பாட்டோட என்ன பாட்டுங்கிறத நம்ம மேலே மென்ஷன் பண்ணிடுவோம்.
அன்புள்ள அப்பா. ஓகே,
ஆமாம், இப்போ நம்ம ஸ்பாட்டிஃபை மூலியமாக QR code scan பண்ணுறோம்.
அவ்வளோ ஸ்கேனே ஆயிடுச்சு.
ஸ்கேன் ஆனோடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆல்பம் ஓப்பன் ஆயிரும்.
ஆல்பம் ஓப்பன் ஆயிரும்.
நீங்கள் ப்ளே பண்ணிட்டு அந்த இதை கொடுத்துடலாம்.
ஓ, கொடுத்துடலாம். இது வந்து ஸ்கின்ல வந்து இதெல்லாம் வந்து ஆக்சுவலா வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது நல்ல ஒரு இது இருக்கும் ப்ரோ.
இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன அப்டேட் தான் உங்களுக்கு. ஆமாம்,
இப்போ love.
அவங்க கேட்குற பாட்டை நம்ம இதில் அப்டேட் பண்ணி கொடுப்போம்.
Super super bro. Guys பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் வந்து நியூ, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து இந்த ஸ்கின் தான் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். My favourite வந்து நம்ம ஒட்டி பார்த்தலாம், இது எப்படி இதில் வந்து நமக்கு செட் ஆகுது அப்படின்னு.
The seasons are changing, the nights ever fading. It's time we left the ground.
Let's leave for an eternity. We'll sail across the lights beyond the sky.
ஒவ்வொரு சாஃப்ட்வேர்னா இதில் வந்து உங்களுக்கு கட்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் மாறும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இதில் உங்களுக்கு இப்போ ஒரு மாடலில் ஃபுல் கட் வராது, சென்டர் மட்டும் கொடுப்பாங்க.
ம். சரி.
அந்த சாஃப்ட்வேரில் உங்களுக்கு ஃபுல் கட் கொடுப்பாங்க.
ஆ.
ஸோ அதனால எந்த இதில் சாஃப்ட்வேரில் கரெக்டாக இருக்கோ அதை நம்ம கட் பண்ணி கொடுப்போம்.
அது கட் பண்ணி கொடு. அது வந்து எதுக்கு நீங்க யூஸ் பண்ணுவீங்க?
சேம் அதே தான், இதுவும் அதுக்கே தான்.
இதுக்கும் அதே தானே? ஆ.
லேசர் அது வந்து லேசரில் கட் பண்ணுறோம், இது பிளேடில் கட் பண்ணுறோம்.
பிளேட்ல கட் பண்ணணும்.
இன்னொன்று அதில் நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எம்டிஎஃப்ல உட்டு கட் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ ஓ
இன்னொன்று இந்த மாதிரி என்கிரேவிங் பண்ணிக்கலாம் நம்ம ஷீட்டில்.
ஓ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாமா?
இது எல்லாமே வந்து லேசரில் நம்ம கட் பண்ணி லேசரில் என்கிரேவ் பண்ணி கொடுக்கறதா.
லேசர்ல பண்ணிக்கலாம். ஓ ஓ சரி சரி சரி.
ஸோ இது நம்ம கேஸுக்குனாலுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுத்துக்கலாம்.
அதில்
Super bro. Okay okay. இதுவும் அதே டைம் தான் எடுத்துக்கும்ல?
இதுவும் அதே டைமிங் தான். கட்டிங் மட்டும் தான் உங்களுக்கு டைமிங், ஒட்டுறது எல்லாமே உங்களுக்கு 5 மினிட்ஸ் தான் மேக்ஸிமமே.
5 மினிட்ஸ் தான் மேக்ஸிமம். ஓகே. நீங்க கீழே இந்த ஸ்டிக்கர் ஒட்டி தான் பண்ணணுமா?
இது வந்து அடிஷ்னல் கிரிப்புக்கு வேண்டி தான்.
அடிஷனல் கிரிப்புக்கா?
ஆமாம்,
Okay okay bro.
இது உங்களுக்கு கிளாஸ் உடஞ்சிருக்கு.
ஆமாம் ப்ரோ, உடஞ்சி போச்சு கிளாஸ் எல்லாம். இது தெரியாதுல்ல.
உடஞ்சதே தெரியாமல் நம்ம மறைச்சிடலாம்.
ஓ, சைடெல்லாம் வந்துடும்.
சைடு எல்லாமே வந்துடும். அது இந்த பவர் பட் கட்டிங் தான் அதில் வர்றது.
ம் ம் ம்.
ஸோ உங்களுக்கு சைட் பேனல் எல்லாமே க்ளோஸ் ஆயிரும்.
ஓ ஓ சரி சரி. க்ளோஸ் ஆகிக்கும். சூப்பர். கைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் நம்மளோட Nord C2 அந்த ஃபோனோட இது நம்ம வந்து கொடுத்தோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சூப்பராக கட் எடுத்து கொடுத்துருச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இதுதான் இப்போ ட்ரெண்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நானே நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். பட் இது இந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக லைவாக பார்க்கும்போது இன்னும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ப்ரோ ஒட்டிடலாம்.
ஸோ இப்போ இந்த மொபைல் கலர் பார்த்துக்கோங்க, இதான் ஃபைனலு. இதுக்கப்புறம் இந்த கலரை பார்க்க முடியாது உங்களால்.
இல்லை, அது பார்க்குற மாதிரி இல்லை, பார்த்து இருந்தால் நல்லா இருக்கும். ஆக்சுவலாக ஃபுல்லாக உடஞ்செல்லாம் போய் கிடக்கு.
I don't wanna leave your side, no. Have me by your side when the sun sets. I hope you'll still want me, I hope you'll still need me a million years from now.
Guys வந்து என்னோட இந்த பிக்சரும் நான் போடுறேன், முன்னாடி நான் கொடுத்த பிக்சரும் இப்போ பாருங்களேன். லுக் வைஸே வந்து ஆக்சுவலாக வந்து நான் பின்னாடி பவுச்சே இனிமேல் நான் போட மாட்டேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இப்படி வச்சு நான் ஜாலியாக வந்து போய்க்கலாம், அந்த மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு ஒரு ஃபீல்னஸே உங்களுக்கு வந்து. ப்ரோ நீங்க இது வந்து நம்ம எம்போஸ்டு போட்டிருக்கோம்ல, இந்த எம்போஸ்ட்ல இந்த ஃபீல் எப்பவுமே இருக்குமா இல்லை இது உங்களுக்கு ஃபேட் ஆயிருமா?
ஆமாங்க, இந்த ஃபீல் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும்.
ஓ, எப்பவுமே இருக்கும்.
எக்ஸாம்பிள் நான் காமிக்கிறது, நான் மொபைல் வாங்கும் போது
வாங்கும்போது போட்டதா அது?
போட்டது கிட்டத்தட்ட 8 months ஆயிடுச்சு. பட் அந்த ஃபீலிங் அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓ super super bro.
So அதான் இந்த எம்போஸோட மெட்டீரியல் குவாலிட்டி வந்து அதுதான் உங்களுக்கு அந்த சீக்கிரத்தில் ஃபேட் ஆகாது.
Material quality. Okay okay, ஃபேட் ஆகாது.
ஆமாம்,
ஓகே கைஸ், பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்கு. சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இது வந்து எவ்வளோ ப்ரோ? இது 300 ருபீஸ் ஒரு எம்போஸ்டு.
இது 300 வரும்.
நமக்கு இப்போ நீங்கள் லேப்டாப்க்கும் ஸ்கின் இது பண்ணு.
லேப்டாப்புக்கு ஸ்கின் இருக்கு.
ஓகே, நான் வேற.
லேப்டாப்புக்கு நமக்கு கிட்டத்தட்ட அதுலேயும் உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்கு. இது மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு லெதர் ஃபினிஷிங்கில் வரும்.
ஓ, லெதர் ஃபினிஷிங் இது.
ஆமாம், இது ஃபீலே வந்து லெதர் தான் உங்களுக்கு.
ஓகே, சூப்பராக இருக்கு ப்ரோ. இப்போ எம்போஸ்டா?
இது வந்து எம்போஸ்ட், லேப்டாப்புக்கு எம்போஸ்ட்.
லேப்டாப்ஸ்க்கு எம்போஸ்டு.
ஸோ இதுவும் சேம் அதே தான் உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும்.
சேம் அதே தான்.
ரெயின்போ ஷேடில் வரும் உங்களுக்கு. லைட் லைட் Rainbow shade.
ரெயின்போ ஷேடுங்களா? Okay, இது வெளிச்சத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு கிளிட்டர் அடிக்குமா?
வெளிச்சத்தில் பார்க்கும்போது ஆமாம்
ஓ, 600க்கு.
ஆமாம், டாப்புக்கு மட்டும் கீபோர்டு செக்ஷன் கொடுக்குறோம்ல, அதுக்கும் நம்ம கவர் பண்ணிக்கலாம்.
ஓகே ப்ரோ, டாப்புக்கு மட்டும். அதுக்கும் பண்ணுவீங்களா? புரியல ப்ரோ, எப்படி பண்ணுவீங்க? கட்டிங் எப்படி இருக்கும்?
இது லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும்
நான் ஆக்சுவலா மேல தான் நினைச்சிட்டு இருக்கேன், அது மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
மோஸ்ட்டாக உங்களுக்கு வந்து மேலே கவர் பண்ணுவாங்க.
ஓகே,
உள்ளேயும் கேட்குறவங்களுக்கு அதையும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ கீபோர்டு ப்ளஸ் அந்த டச் பேடு, இதுக்கு எல்லாமே கவர் பண்ணிக்கலாம்.
அப்படிங்களா? டச் பேடுக்கு Super bro.
அது நம்ம இன்ஸ்டால போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல் கோட்டிங் அதை பண்ணி வச்சிருக்கோம், நம்ம
நம்மளோட ஆக்சுவலாக ஐடி வந்து உங்களுக்கு நான் சைடில் வந்து போடுறேன் கைஸ், நீங்கள் அது வந்து போய் செக் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம் அதில்.
ஆமாம்,
இது வந்து 500 கேட்டகரி, சேம் அதே தான், ஸ்பார்க்கிளில் வரும்.
500 ஸ்பார்க்கிளில் வரும்.
Sparkle glittering effect இது.
Okay okay bro, okay okay guys, பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் லேப்டாப்க்கு இது நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன்.
இது எல்லாமே 500.
யாருன்னு தெரியும், இது நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது எப்படி நமக்கு ஒட்டி இது பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
The seasons are changing, the nights ever fading. It's time we left the ground. Let's leave for an eternity. We'll sail across the lights beyond.
Okay guys, பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து லேப்டாப்பில் வந்து நம்ம வந்து ஸ்கின் ஒட்டிட்டோம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேட் ஸ்கின் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை வந்து சின்ன வயசுலேருந்து வந்து என்னடா லேப்டாப் பிளெயினாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுவும் நம்ம வந்து ஃபேவரட்டே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. இதான் கைஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காமல் நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். ஷாப்போட அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து டிஸ்பிளே ஆகும். இவங்களோட Instagram ஐடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு ஷாப்பில் இன்னொரு வீடியோ நம்ம சந்திக்கலாம். அதான் வந்து சைனிங் ஆஃப் பிபி. பாய்.